வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு செம த்ரில்லிங் ஜேர்னியை தொடங்க போறோம். இது think and grow rich புக்கோட ஜேர்னி. napoleon hill எழுதின இந்த புக். இது வெறும் புக் இல்ல நண்பர்களே, உலகத்துல மில்லியன் கணக்கான வாழ்க்கையை மாத்தி அமைச்ச புக் இது. என் வாழ்க்கையிலையும் செம இம்பாக்ட் பண்ணிருக்கு. ரெடியா இருக்கீங்களா உங்க ட்ரீம்ஸை அச்சீவ் பண்றதுக்கு? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த think and grow rich புக்கோட ஸ்பெஷல் என்னன்னு கேக்குறீங்களா? இது பணம் சம்பாதிக்கிறத பத்தி மட்டும் இல்ல, இது உங்க மனசை மாஸ்டர் பண்ணி உங்க கனவுகளை நிஜமாக்குறது பத்தி. napoleon hill ஐநூறுக்கு மேல சூப்பர் சக்சஸ்ஃபுல் ஆளுங்களை படிச்சு அவங்க சக்சஸோட பதிமூணு சீக்ரெட் கொள்கைகளை கண்டுபிடிச்சாரு. இந்த பதிமூணு வீடியோ தொடர்ல ஒவ்வொரு கொள்கையையும் நம்ம ஆழமா பார்ப்போம். பிளஸ் இன்னைக்கே நீங்க ட்ரை பண்ணக்கூடிய சிம்பிள் டிப்ஸை ஷேர் பண்ணுவேன். இந்த பதிமூணு கொள்கைகள் எல்லாம் எல்லாருக்கும் வேலை செய்யும். நீங்க ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வேணும்னு நினைச்சாலும், ட்ரீம் ஜாப் வேணும்னு ஆசைப்பட்டாலும், இல்ல வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நினைச்சாலும் இது உங்களுக்கு. உதாரணமா நம்ம ஊர்ல ஒரு ஸ்மால் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ட்ரீம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கொள்கைகள் உங்க ட்ரீம்ஸை ரியாலிட்டி ஆக்குற ரோட் மேப் மாதிரி. இல்ல ஒரு ஆர்டிஸ்டா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த ஐடியாஸ் உங்க கிரியேட்டிவிட்டியை பூஸ்ட் பண்ணும். இந்த தொடர்ல என்ன எதிர்பார்க்கலாம்? பதிமூணு வீடியோஸ், பதிமூணு கொள்கைகள். முதல் வீடியோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கொள்கை ஒன்று, ஆசை. இதுதான் சக்சஸோட முதல் ஸ்டெப். பிறகு நம்பிக்கை, கற்பனை, விடாமுயற்சி எல்லாமே செம பவர்ஃபுல். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ரியல் வேர்ல்ட் எக்ஸாம்பிள்ஸ், ஸ்டோரிஸ் மற்றும் சிம்பிள் ஸ்டெப்ஸ் ஷேர் பண்ணுவேன். உதாரணமா கோல் செட் பண்றது எப்படி, மைண்டை ப்ரோக்ராம் பண்றது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லுவேன். இந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணி நிஜமாவே வெற்றி அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு தொழில் முனைவோர், மாணவர்கள், இளைஞர்கள் இந்த மாதிரி ஐடியாஸ் யூஸ் பண்ணி சாதிச்சிருக்காங்க. நீங்களும் சாதிக்கலாம். இந்த தொடர் உங்களுக்கு ஒரு கைட் மாதிரி, ஸ்டெப் பை ஸ்டெப் உங்க கனவுகளை நிஜமாக்குறதுக்கு. இந்த ஜேர்னிக்கு நீங்க ரெடியா? அடுத்த வீடியோல நம்ம கொள்கை ஒன்று, ஆசை பத்தி பேசுவோம். அது சக்சஸோட ஃபவுண்டேஷன். இன்னைக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க். கமெண்ட் செக்ஷன்ல உங்க பெரிய ட்ரீம் கோலை ஷேர் பண்ணுங்க. என்ன ஆசை உங்களுக்கு? ஃபைனான்சியல் ஃப்ரீடமா, புது பிசினஸா, இல்ல வேற ஏதாவது? காமெண்ட் பண்ணுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.